இந்த இடத்துல கிருஷ்ணன் தன்னுடைய பிரபஞ்ச வடிவத்தை, உலகமே தன்மயமாக இருப்பதை அர்ஜுனனுக்கு காட்டுகிறான். இதை காட்டுறதுக்கு முன்னாடி கடைசி சூத்திரத்திலே ரொம்ப அழகா கிருஷ்ணன் சொல்றான், அப்பா உன்னுடைய இந்த ரெண்டு கண்ணால என்னுடைய முழு வடிவத்தை பார்க்க முடியாது, உனக்கு ஞான கண்களை அளிக்கிறேன்னு சொல்லி திவ்யம் ததாமி தேக்ஷக்ஷு அப்படின்னு சொல்றார். ஞானக்கண்களை அளிக்கிறேன்னு. ஞானக்கண்ணா உடனே இந்த விட்டலாச்சாரியா படத்துல காமிக்கிறாங்க, ஒரு ஒளி வந்து அவருக்கு ஒரு மூணாவது கண் வரும்னு நினைக்காதீங்க, கிடையாது. ஞானக்கண்ணா என்னன்னா நம்மை நாம் வைத்திருக்கின்ற நம்மை பற்றிய கருத்தை தாண்டி உணர்கின்ற சக்தி. இப்ப நீங்க உங்களுடைய உடலால இவ்வளவுதான் வேலை செய்ய முடியும்னு ஒரு கருத்தை வச்சிருப்பீங்க, உங்களுடைய மனசால இவ்வளவு பிரச்சனைகளை தான் தீர்க்க முடியும்னு ஒரு கருத்தை வச்சிருப்பீங்க, உங்களுடைய உணர்வால இந்த விஷயங்களை மட்டும்தான் ஏத்துக்க முடியும்னு ஒரு கருத்தை வச்சிருப்பீங்க. இந்த கருத்துக்களை உடைத்து அதை தாண்டிய பார்வையை உங்களுக்கு அளிப்பதுதான் ஞானக்கண்களை அளிப்பது.